அமாவாசை என்பது தமிழ் மக்கள் முக்கியமாக கடைபிடிக்கும் ஒரு புனித நாள் ஆகும். இந்நாளில் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய பல கிரியைகள், வழிபாடுகள், தர்ப்பணம் மற்றும் pithru tharpanam செய்யப்படுகிறது. அமாவாசை வழிபாடு முறைகள். 1. காலையில் செய்ய வேண்டியவை. அதிகாலை எழுந்து சுத்தமான நீரில் குளிக்க வேண்டும். புதிய அல்லது சுத்தமான ஆடைகள் அணிய வேண்டும். வீட்டில் தீபம் ஏற்றி குடும்ப தெய்வங்களை வழிபட வேண்டும். 2. pithru tharpanam மற்றும் தர்ப்பணம். முன்னோர்களுக்கு நீரஞ்சலி, தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். திருவெண்காடு, காசி, ராமேஸ்வரம், கங்கை கரை போன்ற புனித இடங்களில் தர்ப்பணம் செய்வது சிறப்பாகும். முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய பிச்சி அரிசி, எள், நீர் சேர்த்து தர்ப்பணம் செய்யலாம். 3. கோவில் செல்லுதல். விரதம் இருந்து நன்மைகள் பெறும் வகையில் சிவன் கோவிலில் பூஜை செய்யலாம். காளஹஸ்தி, திருவெண்காடு போன்ற பித்ருதோஷ பரிகாரம் செய்யும் கோவில்களுக்கு செல்லலாம். 4. அன்னதானம் மற்றும் தர்மங்கள். ஏழைகள் மற்றும் பிச்சைக்காரர்களுக்கு உணவு வழங்கலாம். கோவில்களில் அன்னதானம் செய்யலாம். 5. வீட்டில் செய்ய வேண்டிய பூஜைகள். விளக்கு ஏற்றி குடும்ப தெய்வங்களை வழிபட வேண்டும். ஓம் நம சிவாய மற்றும் காயத்ரி மந்திரம் போன்ற மந்திரங்களை ஜபிக்கலாம். மகாலட்சுமி வழிபாடு, விஷ்ணு வழிபாடு செய்யலாம். 6. உணவு முறைகள். உப்பு இல்லாத விரத உணவு, அமாவாசை விரதம் மேற்கொள்ளலாம். கனிகள், பால், தயிர், முறக்கத்தக்க உணவுகளை உண்ணலாம். அமாவாசை நாளில் முறையாக வழிபாடு செய்தால் முன்னோர்களின் ஆசி கிடைத்து குடும்பத்தில் நலன் ஏற்படும்.